11ஆம் வசனம் கூட சொல்லப்பட்டிருக்கிறது. 11ஆம் வசனம், அவர்கள் சாஷ்டாங்கமாய் விழுந்து பணிந்து. ஒரு ஞானி, வாழ்க்கையில் தேறினவர், he knows everything. ஒரு சின்ன பிள்ளை சாஷ்டாங்கமாய் விழுந்து பணிந்து. இன்னைக்கு அது இல்லையே. வரும்போது ஒரு பெருமை, ஒரு ஆணவ பேச்சு, அகங்கார பேச்சு இல்லைங்க. சபைக்கு வரும்போது ஒரு பணிவு தேவை. என்னைக்கு ஆண்டவருடைய பிள்ளை ஆயிட்டீங்களோ, you must bend yourself. நிறைய பேர், நீங்க பெரிய அதிகாரியா இருக்கலாம், நீங்க எந்த துறையிலும் இருக்கலாம், ஆனால் அவரிடத்துல வரும்போது பணிவு, விழுந்து பணிந்து, மூன்று வார்த்தைகள், சாஷ்டாங்கமாய், கமிட், ஃபுல்லி கமிட்டட். நீங்க பாருங்க, நான்லாம் என்னுடைய பழைய வாழ்க்கையில நான் ஒரு நாளும் நின்று அந்த தெய்வத்தை நான் கும்பிட்டதில்லை. சாஷ்டாங்க விழுந்தான் கும்பிட்டு பழக்கம் எனக்கு. நீ செய்யறாங்களே, அங்க பிரதிஷ்டை அங்க பிரதிஷ்டைன்னு சொல்றாங்க. யோசித்து பாருங்கள். அப்படியானால் உயிருள்ள ஒருவர், உண்மை உள்ள ஒருவர், ஜீவனை தந்த ஒருவர், எனக்கா எல்லாவற்றையும் செய்கிற ஒருவர், சாஷ்டாங்கமாய், a total commitment without any reservation, நிபந்தனையே இல்லாத, எனக்கென்று எதை வைத்துக் கொள்ளாத, சாஷ்டாங்கம் செய்வோம் வாரும். பாட்டு தான் இருக்குது. பட் இப்ப திருச்சி யாரும் முழங்கால் கூட போடுறது இல்லை. இல்லை, நாற்காலி தான். ஜெபத்திலே முழங்கால் போடுறது இல்லை, ஆராதனை முழங்கால் போடுறதே இல்லை. பக்தன் பாடினான், முழங்கால் படியிட்டு ஆராதி. இன்னைக்கு யாரும் முழங்கால் போடுறது இல்லை. பாரம்பரிய சபைகள் இன்னைக்கு செய்யறாங்க, முழங்கால் படி இருக்காங்க. இன்னைக்கு ஆவிக்குரிய சபையில முழங்காலே போடல, அங்க இடம் இல்லை போடுறது, நெருக்கம் அதிகம் இருந்தாலும் அது ட்ரை பண்ணுங்க. முழங்காலிட்டு சாஷ்டாங்கமாய் பணிந்து. சில நேரங்களிலே மோகன்சி அவர்கள் அதை செய்வதை பார்த்திருக்கிறேன். சாஷ்டாங்கமாய். நிறைய பேர் கமெண்ட்ஸ் கொடுப்பாங்க, அது போலி, நடிக்கிறார் அப்படிலாம் இல்லை. அது செய்யணுமே. பல பல லட்சங்களுக்கும் பல ஆயிரங்களுக்கும் முன்பாக அப்படி செய்வது அதுக்கு ஒரு தைரியம் வேணும். திரும்ப சொல்லுகிறேன், they are committed. கடைசியாக they are worshippers. The ways of wise man, ஞானிகளுடைய ஞானமுள்ள வழிகள். திரும்ப சொல்லுகிறேன், they are seekers, they are listeners, they are committed, they are worshippers. எதை குறித்தும் பயமில்லை. They are அவர்கள் தேவனால் வழி நடத்தப்பட்டவர்கள். என்று சொல்கிறது, தேவதூதன் அவர்களை வழி நடத்தினான். நீ தேடும் போது உன்னை நடத்துவார். வழி நடத்தும் வல்ல தேவன் வாழ்வில் நாயகனே.